Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல எக்ஸ்பார்ட்டி டிகிரி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். இதுக்கு முந்தைய காணொலியில வந்துட்டு டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது பெட்டிஷனர், வாதி, மனுதாரரே வந்துட்டு அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு லா சூட் ஃபைல் பண்ணி அவரே கேஸ்ல அப்பேர் ஆகாம விட்டுட்டாரு அப்படின்னா என்ன பண்ணும்? நீதிமன்றம் ஆட்டோமேட்டிக்கா அந்த கேஸை வந்துட்டு தள்ளுபடி செஞ்சிடும், டிஸ்மிஸ் பண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் ஃபார் டிஃபால்ட்னா பார்த்தோம். இப்போ இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரி எப்ப கொடுப்பாங்க அப்படின்னா, டிஃபெண்டன்ட், எதிர்மனுதாரர், பிரதிவாதி வராம இருக்கும் பட்சத்துல, அப்பரன்ஸ் காட்டாம இருக்காரு, ஆஜராகாம இருக்கும் பட்சத்துல இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரி கொடுப்பாங்க. அதுதான் வந்துட்டு எக்ஸ்பார்ட்டி. இப்ப இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியில வந்துட்டு தமிழாக்கம், இந்த சொல்லுடைய தமிழாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒருதலை பட்ச தீர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒருதலை பட்ச தீர்ப்பு அப்படின்றதுலயே அழகான அர்த்தம் கன்வே பண்ணுது இல்லையா? அப்போ இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ்ல என்ன வரும், என்ன டிகிரியில என்ன கொடுப்பாங்க அப்படின்னா, இப்ப எனக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற பொழுது நான் வந்து எனக்கு சிவில் ரெமெடி வேணும்னு சொல்லி நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கேன். ஆப்போசிட் பார்ட்டி வரவே இல்லை, ஒரு வக்காலத்து ஃபைல் பண்ணல, டிஃபென்ஸ் கவுன்சில் அப்பேர் ஆகல அப்படின்ற ஒரு பட்சத்துல இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் அப்படின்னா நான் என்ன என்னோட பிளைண்ட்ல எனக்கு என்ன நீதிமன்றங்கள் முன்னாடி எனக்கு என்ன தீர்வுகள் வேணும் அப்படின்னு இறைஞ்சுதல்ல முன் வச்சனோ, இறைஞ்சுதல்னா பிரேயர்ஸ், எனக்கு என்ன பிரேயர் வேணும்னு நான் கோர்ட்ல கேட்டு முறையிட்டனோ அந்த பிரேயர்ஸ்க்கு எனக்கு ஃபேவரான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இப்ப எனக்கு இந்த மாதிரியான தீர்வுகள் வேணும் அப்படின்னு நான் முறையேற்றும் பட்சத்துல எனக்கு சாதகமான தீர்ப்புகளை வந்துட்டு கொடுத்துருவாங்க. அதாவது எதிர்மனுதாரருடைய தரப்பு வாதங்களை கேட்காமலே நமக்கு வந்துட்டு இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரி மூலியமா நமக்கு ஃபேவரான தீர்ப்புகளை கொடுக்குறாங்க இல்லையா? இதனாலதான் இதுக்கு பேர் வந்துட்டு ஒருதலை பட்ச தீர்ப்புகள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, எக்ஸ்பார்ட்டி ஆயிட்டோம். இப்ப இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து மனுதாரரா யோசிச்சோம் அப்படின்னா நமக்கு ஜாலியா இருக்கும். ஓகே, நமக்கு ஃபேவரான ஜட்ஜ்மெண்ட், ஏன்னா அவர் அப்பேராகல அப்படின்றனாலே நமக்கு ஃபேவரான ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அப்படிங்கும் போது மனுதாரர் தரப்புல இருந்து யோசிக்கும் போது ரொம்ப குஷியா தான் இருக்கும். அடுத்து வந்து நம்ம இந்த எதிர்மனுதாரர், இப்ப எனக்கு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வந்துருச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்ற கேள்விக்கும் நம்ம பதில் பார்க்கணும் இல்லையா? இப்போ நான் ஒரு இதுல வந்துட்டு சம்மன் சர்வ் ஆகியோ இல்ல வந்துட்டு ப்ராப்பரா இது இல்லாம இல்ல அட்ரஸ் அந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ்ல வந்து எனக்கு தெரியாமையே போயிடுச்சு. நம்ம modes of service of summon அப்படின்றதுல இன்னொரு தனி ஒரு காணொலியில பார்க்கலாம். இப்ப எனக்கு தெரியாம போயிடுச்சு, இல்ல நான் கவுன்சில் என்கேஜ் பண்ணி அவங்க அப்பேர் ஆகாம விட்டுட்டாங்க ஏதோ ஒரு பிரச்சனையால, இல்ல எனக்கு சில பர்சனல் இஷ்யூ அந்த மாதிரி சூழ்நிலைகள்னால என்னால வழக்குல ஆஜராக முடியாம போய் இந்த மாதிரி எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்துல நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த டிஃபென்ஸ் கவுன்சில் என்ன செய்வாங்க அப்படின்னா, Set aside the ex parte orders வாங்குவாங்க. செட் அசைட் அப்படின்னா ஒத்தி வைங்க, நீங்க கொடுத்த தீர்ப்புகளை ஒத்தி வச்சுட்டு இந்த வழக்குல இதே நீதிமன்றத்துல இதே வழக்க எங்களுடைய வாதங்களை எடுத்து வைப்பதற்காக, இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவதற்காக அனுமதி கொடுங்க, இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் செட் அசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். வித்தின் 30 டேஸ்க்குள்ள லிமிடேஷன் பீரியடுக்குள்ள நம்ம வந்துட்டு செட் அசைட் பண்ண சொல்லி கேட்க முடியும். அதுவும் பண்ணும்போது கண்டெம்ட் டிலே பெட்டிஷன் போட்டு நம்ம கண்டெம்ட் டிலே பெட்டிஷன் அப்படின்னா என்னன்னா, நம்ம வந்துட்டு இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம லீவ் போட்டோம்னா எக்ஸ்கியூசஸ் கேட்போம் இல்லைங்க. என்னால வந்துட்டு பாட்டி இறந்துட்டாங்க, தாத்தா இறந்துட்டாங்க, இந்த மாதிரியான ரீசன்ஸ்னால என்னால அப்பேர் ஆக முடியாம போச்சு. அதுதான் கண்டெம்ட் டிலே பெட்டிஷன்னா எதனால டிலே ஆச்சு, தாமதமானதுக்கான சரியான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த ஆர்டர்ஸை செட் அசைட் பண்ண சொல்லி நம்ம கேட்கறது தான் இந்த contempt delay petition set aside பண்ண சொல்லி கேட்கறது. அப்படி நீதிமன்றங்கள் வந்து அனுமதி செஞ்சுட்டாங்க, செட் அசைட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல நம்ம அதே நீதிமன்றத்துல அதே வழக்குல வந்துட்டு நம்ம எதிர்மனுதாரராக நம்ம வந்து வழக்கு தொடர்ந்து நடத்தி நடக்க முடியும். இப்ப வந்து அந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியில வந்துட்டு கோர்ட் டிஸ்கிரிஷனரி தான், அவங்க அலோ பண்ணல அப்படின்ற பட்சத்துல நம்ம இந்த டிகிரிக்கு வந்துட்டு நம்ம அடுத்து அப்பீல் தான் போக முடியும். சோ இப்போ எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் வந்திருக்கு. இப்போ ஆர்டர் டிகிரி அப்படின்றதுக்கான வித்தியாசம் என்னன்றது ரொம்ப முக்கியம். ஆர்டர்ஸ் அப்படின்றது ஒரு டைரக்ஷன்ஸ் வாங்குறது கோர்ட் கிட்ட இருந்து. இன்டர்லோகேட்டரி அப்ளிகேஷன்ஸ், ஐஏ அப்ளிகேஷன்ஸ், நம்ம ஐஏ பெட்டிஷன் சொல்லுவோம். அதாவது இடைக்கால தடை விதிங்க, இன்ட்ரிம் மெயின்டெனன்ஸ் கொடுங்க, இந்த மாதிரி தற்காலிகமான செயல்களுக்காக வழக்குகளுக்கு இடையே தாக்கல் செய்யப்படுறது தான் இந்த ஐஏன்னு சொல்லுவோம். இந்த ஐஏக்கு வந்துட்டு கொடுக்கறது தான் ஆர்டர்ஸ். அப்ப எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் வந்தது அப்படின்னா இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் வந்துட்டு நம்ம செட் அசைட் பண்ணல அப்படின்னா அதையும் சேலஞ்ச் பண்ணி நம்மளால அப்பீல் போக முடியும். சோ நம்ம எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்ஸ் அப்படின்னா என்னன்றதை நம்ம தெளிவா இந்த காணொலியில பார்த்திருப்போம் நம்புறேன், புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சோ இது சார்ந்த பிரச்சனை, இது சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் எதுவும் உங்களுக்கு இருக்கும் பட்சத்துல நீங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். Thanks for வாட்சிங்.